வணக்கம் உயிர்நாடி குழு விவசாயிகள் அனைவருக்கும். வாழை பற்றி நேற்று விவாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஃபர்மேட்டிவாக இருந்தது. நிறைய நான் சொல்லணும்னு நினச்சது எல்லாமே வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இந்த தலைப்பு வந்து போட்டவுடனே பார்த்தீங்கன்னா நேற்று முன்தினமே வந்து எல்லா குறிப்பு எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் என்னோடய தோட்டத்தில் வந்து இந்த சனி ஞாயிறு ரெண்டு நாள் தான் எனக்கு லீவுன்றதுனாலையும் கம்யூனிட்டி ஃபார்மிங் வேலை நடந்துகிட்ருக்கு. தை ஒன்றாந்தேதி வந்து ஒரு கம்யூனிட்டி ஃபார்மிங் ஒன்று ஆரம்பிக்க போகிறேன். அதனால அந்த வேலையில் இருந்ததுனாலையும் நேற்று கொஞ்சம் பதிவு போட முடியல. பார்த்திங்கன்னா இதில் நான் குறிப்பெடுத்து வச்சிருந்தது நிறைய பகுதிகள் எல்லாம் வந்து நிறைய அனுபவ விவசாயிகள் எல்லாம் போட்டிருந்தாங்க. அவங்க விட்டதை வந்து நான் கொஞ்சம் சொல்லலான்னு இருக்கேன். அடுத்த பதிவில் வர்றேங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நீர் மேலாண்மை. நம்ம பிரிட்டோராஜ் சார் சொன்ன மாதிரி நமக்கு எப்படி வந்து நம்ம தண்ணி குடிக்கிறோமோ அதே மாதிரி மரத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் வந்து எவ்வளோ வாட்டர் வேணும் அப்படின்ற மாதிரி இருக்கு இல்லையா? அதை பேஸ் பண்ணி தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக நம்ம வந்து டூ டேஸ் ஒன்ஸு இல்லைன்னா ரெகுலராக ட்ரிப் இருந்ததுன்னா ரெகுலராக கூட கொடுக்கலாம். அதே மாதிரி உர மேலாண்மையும் அப்படித்தாங்க. ஃபெர்டிலைசர்ஸ் வந்து கெமிக்கல் முறையில் போடுறவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க அவங்களோட உரத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் போட்டுட்டு அப்படியே விடுறதை விட அதையே வந்து பார்த்திங்கன்னா நாலாக அஞ்சாக பிரிச்சுங்க ட்ரிப்பில் நம்ம வந்து ஈஸியாக விட்டுறலாங்க. அந்த மாதிரி பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஃபெர்டிலைசர் வந்து நிறைய வீணாக போகாதுங்க. அந்த மரத்துக்கு தேவையான ஃபெர்டிலைசர்ஸ் மட்டும் மரம் வந்து ஈஸியாக எடுத்துக்குங்க. ஒட்டுக்கா போய் நம்ம டம்ப் பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா எவாப்ரேட் ஆயிரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லேண்டில் வந்து லீச் அவுட் ஆயிரும். ஸோ இந்த ரெண்டு ப்ராப்ளம் இருக்குது. அதனால் வந்து ஃபெர்டிலைசர் போடுறவங்களும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நம்ம பிரிட்டோராஜ் சார் சொன்ன மாதிரி நீர் மேலாண்மை பண்ணுற மாதிரியே வந்து உர மேலாண்மையும் நம்ம மாற்றணுங்க. அடுத்து வந்து வாழை வந்து பார்த்திங்கன்னா வாழைக்குன்னு ஒரு வருஷம் முழுசுமே வாழை வச்சிங்கனாலும் வாழை வருங்க. வருடப்பயிர் அப்படின்றதுனால உங்களுக்கு மஞ்சள் இதுக்கெல்லாம் வந்து தனித்தனி பட்டம் கொடுக்குறாங்க. ஆனால் வாழை வந்து நீங்கள் வருஷத்தில் எந்த மாதம் எந்த நாள் வச்சாலும் அது வந்து உங்களுக்கு வளரக்கூடிய ஒரு பயிருங்க. ஆனால் நம்ம கமர்ஷியலாக பார்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டைமில் வாழையோட ரேட் வந்து பாருங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு குறிப்பிட்ட டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழையோட ரேட்டு அட தரமட்டத்துக்கு போயிருங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து வாழையோட பயிர் பண்ணணுங்க. ரிவர்ஸ் இன்ஜினியரிங் மெத்தட் தான் இதை யூஸ் பண்ணணுங்க. ஒரு இதில் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஏப்ரல் மே மாதம்லாம் மேங்கோ சீசன். அந்த மேங்கோ சீசன் ஆரம்பித்தது அப்படின்னா அந்த டைமில் நீங்கள் என்ன வாழை கொண்டு வந்து எவ்வளோ அழகாக கொண்டு வந்தீங்கனாலும் சரிங்க, அந்த வாழை வந்து நல்ல ரேட்டுக்கு போக வாய்ப்பே இல்லைங்க. அப்போ அந்த அந்த மா அந்த மாதிரி டைமில் வந்து நம்மளுடைய வாழை வந்து நம்ம வெட்டுக்கு வரக்கூடாதுங்க. அந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்மளுடைய நம்மளுடைய முதலே இல்லாமல் போயிடும் சில டைம் எல்லாம் பார்த்தீங்கன்னா. ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கதலி வாழை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் விற்கும். சென்னை, பெங்களூர், கேரளா கேரளா இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் அதனோட விற்பனை வந்து நல்லா இருக்குங்க. அதில் வந்து ஒன்று பார்த்தீங்கன்னா ரம்ஜானில் ஆரம்பித்து ஓணம் வரைக்கும் இதில் வந்து முதல் வெட்டு ரெண்டாவது வெட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த முதல் வெட்டு வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சைட்லேருந்து வந்துருங்க. ரெண்டாவது வெட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிறுமுகை, மேட்டுப்பாளையம் இந்த மாதிரி ஏரியாவில், நம்ம கோயம்புத்தூர் சுற்றி இருக்கிற ஏரியாவை பற்றி நான் சொல்கிறேனுங்க, இந்த மாதிரி ஏரியாவிலேருந்து வருங்க. அதில் முதல் வெட்டில் வந்து கொண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டமுங்க. ஏன்னா ஆடி காற்றுல வந்து தாங்கி வரணுங்க. அப்படி வந்துச்சுன்னா அதை கொண்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து எழுபது ரூபா, அறுபது ரூபா, ஐம்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் கிலோ போக வாய்ப்பு இருக்குங்க. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குங்க. அதுக்கும் மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா விலை ரொம்ப குறைஞ்சிரும். அப்போ நம்ம வந்து கிராப் வந்து எப்போ நம்ம அவுட்புட் வரணுன்றதை பேஸ் பண்ணி தான் நம்ம பிளான் பண்ணணுங்க. அவுட்புட் பேஸ் பண்ணி நம்ம பிளான் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் கதலை பற்றி சொன்னேன். செவ்வாழை எடுத்துட்டீங்கன்னா வருஷம் முழுசும் அதுக்கு நல்ல ரேட் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எந்த வாழைக்குமே அந்த ஏப்ரல் மே மாதம் அந்த வெயில் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாய்ப்பு இல்லைங்க வாழைப்பழத்தை பொறுத்த வரைக்கும். இப்போ ஆப்பிளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் ரேட் கம்மியாக இருக்கும். மாதுளம்பழம் எல்லாமே ரேட்டு கம்மியாக இருக்கும். அந்த டைமில் யாரும் வாழைப்பழத்தை வாங்கி சாப்பிடணும்னு நினைக்க மாட்டாங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி டைமில் வந்து நம்மளுடைய அவுட்புட் நம்ம வெட்டுக்கு வர மாதிரி இருக்காமல் பார்த்துக்கிறது நமக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாழை விவசாயிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாழை வருஷம் முழுசும் வந்து ஒரே ரேட் இருக்கும். வருஷம் முழுசும் நம்ம வெட்டினாலும் ஒரே ரேட்டுக்கு கிடச்சிருங்க ஆவரேஜாக. செவ்வாழையோட விலை வந்து பார்த்தீங்கன்னா கடந்த அஞ்சு வருஷமா இருபது ரூபாயில இருந்து நாற்பது ரூபா, நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும், ஐம்பது ரூபா வரைக்கும் வந்திருக்குங்க. எனக்கு கடந்த அஞ்சு வருஷமாக தான் நான் வாழையை வந்து பயிரிட்டு இருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாழை வந்து ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி மிகவும் குறைந்த ஒரு வாழை ரகம். அது பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து ஃபங்கஸோ இல்லைன்னா வைரஸோ அஃபெக்ட் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புள்ள ஒரு ரகங்க. அதில் செவ்வாழை பயிர் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீர் மேலாண்மை கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ம மற்றபடி அதிகமான நோய் தாக்குதல் இல்லாமல் பார்த்துக்கலாம். அதிகமான நீரும் அதிகமான வந்து கா காய்ச்சலும் இருந்ததுன்னா செவ்வாழை வந்து நிறைய நோய்களை தாக்குங்க.
குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஃபங்கஸுங்க, அது பாக்டீரியா மூலிமா வரக்கூடியது. அதுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே நம்ம வந்து வேப்ப புண்ணாக்கு கரைசலோ சூடாமோனாஸோ ட்ரைகோடர்மா இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நம்ம கொடுக்கறதுனால அதை நம்ம கட்டுப்படுத்தலாம். அப்புறம் வந்து இந்த வைரஸ் நோய் பற்றி சொல்லியிருந்தாங்க, பிரிட்டோ சார் கூட கேட்டிருந்தாரு. வைரஸ் நோய் வந்து பார்த்திங்கன்னா பரவுறது வந்து பூச்சிகளால் தான். அதுக்கு அசோக் சார் வந்து சரியான விளக்கம் கொடுத்துருந்தாருங்க. இந்த பூச்சிகளை கட்டுப்படுத்திட்டோம் அப்படின்னாவே நம்ம வைரஸை வந்து நம்ம தோட்டத்துக்குள்ளார வராத மாதிரி பார்த்துக்கலாம். ஏன்னா நம்ம கொண்டு வர சக்கர் தாய் கன்று வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து வைரஸ் தாக்காத மரக்கன்றுகளை மட்டும்தான் கொண்டு வருவோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து எந்த ஒரு கன்று தோன்றவன்ட்டு வந்து வாங்கினாலும் சரி, இல்லைன்னா திசு கல்ச்சர் கன்று வாங்கினாலும் சரிங்க, கண்டிப்பாக வந்து வைரஸ் இல்லாமல் தான் அவங்க கண்டிப்பாக எடுப்பாங்க. வைரஸ் இருக்க கண்ணுலேருந்து அவங்க கண் எடுக்க மாட்டாங்க. ஸோ அப்படி எடுத்துக்கிட்டு வந்து வர்ற கண்ணில் நம்ம ஃபீல்டில் வந்ததுக்கப்புறம் வைரஸ் வருதுன்னா பூச்சிகள் மூலியமாக வேற ஒரு ஃபீல்டில் இருந்து அதை கடிச்சு கொண்டு வந்து நம்மளோட ஃபீல்டில் வந்து அதை நம்மளோட மரத்தை தாக்குதுங்க. ஸோ பூச்சிகள் இல்லாமல் கொஞ்சம் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வைரஸ் வந்து தாக்காமல் இருக்குங்க. அப்படி சப்போஸ் நம்ம தோட்டத்தில் வந்து ஒரு வாழைக்கு வந்து வைரல் நோய் வந்துருச்சு அப்படின்னா அந்த மரத்தை வந்து வேரோட எடுத்துட்டுங்க வைரான் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கானிக்லேயே வந்து ஒரு ப்ராடக்ட் ஒன்று இருக்குங்க, வைரான் அப்படின்னு. அதை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் வந்து அந்த வைரல் வந்து கொஞ்சம் அஃபெக்ட் ஆகாமல் பார்த்துக்கும். ஒரு டூ மந்த்ஸ்க்கு அதனுடைய ஒர்க்கு இருக்குங்க. அது கொஞ்சம் நல்லா இருக்குது. வாழையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு வருட பயிர் அப்படின்றதுனால நம்மளுடைய முழு வருமானமும் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து முடங்கிருங்க ஒரு வருஷமும். ஸோ அதுக்கோசரம் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா அதில் ரெண்டு வகையான கிராப்ஸ் வந்து உள்ளார போடலாங்க. ஒன்று வந்து வாழையில் செலவு அதிகமாக பிடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கன்று நடவு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா களை எடுப்பு. ஸோ கன்று நடவு வந்து நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்து களை எடுப்பு, களையை வந்து கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய செலவு வந்து கிட்டத்தட்ட வந்து இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே, பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் வரைக்கும் ஒரு ஏக்கருக்கு நம்ம கம்மி பண்ணலாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் காட்டுக்கு கிட்டத்தட்ட மூணு வாட்டி வந்து நம்ம களை எடுக்கணும் வாழைக்கு. அப்படி மூணு வாட்டி களை எடுக்கிறோம் அப்படின்னா ஒவ்வொரு வாட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு முப்பது ஆள்லேருந்து நாற்பது ஆள் வரைக்கும் தேவைப்படுங்க. ஸோ இந்த கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் ரூபா உங்களுக்கு வந்து வருதுங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாபகரம் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த களை எடுக்கிற செலவும் மிச்சம். அந்த மாதிரி நம்ம பண்ணலாங்க. அதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கவர் கிராப்பு அப்புறம் இன்டர் கிராப் யூஸ் பண்ணலாங்க. கவர் கிராப் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வாழையில் வந்து நம்ம வந்து வாழைக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கணும், அதே டைமில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு பொருளாகவும் நமக்கு வந்து இருக்கணும். அப்படின்றதுனால இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தட்டைப்பயிர் போடலாங்க. ஸோ தட்டைப்பயிரை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா அது வந்து படர்ந்து வருங்க.
இப்போ வந்து மற்ற பயிர் நம்ம போடுறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொடி வெரைட்டி போடுறப்ப என்ன ஒரு அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, அது படர்ந்து போகிறப்ப வந்து அதனோட வேர் வந்து ஒன்று இருக்கும். ஆனால் வந்து அதனுடைய படர்ந்து போகக்கூடிய இடங்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால வாழையோட வேரோ கிழங்கோ வளர்றதுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்காதுங்க. அப்போ என்ன பண்ணணும்னா, ஒரு வாழைக்கு வாழைக்கு நடுவுலைங்க தண்ணி போகிற இடத்துலங்க நீங்கள் தட்டைப்பயிரோட விதைகளை வந்து வச்சிட்டிங்க அப்படின்னா, தட்டைப்பயிரோட விலை ஒன்றும் பெரிய இதே இல்லைங்க. சும்மா வந்து கிலோவே முப்பது ரூபா நாற்பது ரூபா அந்த மாதிரி தான் வரப்போகுதுங்க. நீங்கள் அதை வந்து ஏகமாக தூவி விட்டிங்கனாவே போதும். நீங்கள் வாய்க்காலில் வந்து தட்டைப்பயிரை நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏகமாக முளைச்சி காடு ஃபுல்லாக பரவிடுங்க. இதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தட்டைப்பயிரில் வந்து காற்றில் இருக்க நைட்ரஜனை வந்து எடுத்து வேர் முடிச்சில் வச்சுக்கக்கூடிய ரைசோம்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய யூஸாக இருக்குங்க. நல்லா வாழையோட வளர்ச்சிக்கு வந்து இப்போ அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நைட்ரஜன் ஃபிக்ஸிங் ஏஜென்ட்டாகவும் உங்கள் வாழைக்கு அது வந்து இருக்குங்க. அதனால் வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜுங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கிராப்பை வந்து கவர் பண்ணிடும். இது ஒரு நல்ல கவர் கிராப்புங்க. அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கிராப்புன்னு சொல்லிட்டு உள்ளார வந்து பல பயிர் வந்து நம்ம செய்ய முடியும் வாழைக்கு நடுவில். இப்போ எடுத்துட்டிங்கன்னா வெங்காயம், தக்காளி, தட்டைப்பயிறு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவரை, அதுக்கப்புறம் வந்து முள்ளங்கி, பீட்ரூட்டு, இதெல்லாமே நம்ம வந்து சாகுபடி பண்ண முடியும். இப்படி பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா இது கவர் கிராப்பாக வந்து யூஸ் ஆகிக்கும். அதே டைமில் வந்து பார்த்திங்கன்னா மல்டி கிராப் மாதிரி நம்ம யூஸ் பண்ணி நம்ம வாழையில் பண்ணுற செலவை வந்து இது மூலியமாக நம்ம சரி கட்டலாம். ஸோ நாலு வருஷமாக நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து இது வரைக்கும் களை எடுத்ததே கிடையாது என்னோடய வாழைத்தோப்பில். ஸோ களை மேலாண்மை முழுதும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கவர் கிராப் மூலியமாக நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ களை எடுக்கிற செலவு மிச்சம். ஸோ அதனால் வந்து நம்ம இந்த மெத்தடை யூஸ் பண்ணலாம். இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லா விவசாயிகளுக்கும். ஸோ களை தான் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பிரச்சனையாக இருக்கும் நமக்கு எப்பொழுதும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்டர் கிராப் செய்கிறப்ப இன்டர் கிராப் வந்து ஒரே கிராப்பாக இன்டர் கிராப் பண்ணுறதுனால அந்த கிராப் வந்து விலை குறைஞ்சது அப்படின்னா நம்ம வந்து அந்த இன்டர் கிராப்புக்கும் சேர்த்து செலவு பண்ண வேண்டியதாக போயிடும். அந்த பணமும் வந்து நஷ்டமாயிரும். வாழைக்கும் சேர்ந்து செலவு பண்ண வேண்டியதாக போயிடும். ஸோ அதனால் வந்து இன்டர் கிராப் வந்து வாழையை பொறுத்த வரைக்கும் வந்து எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா பல்வகை பயிர், முள்ளங்கி, பீட்ரூட்டு, ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பல்வகை பயிர், அவரை, இந்த மாதிரி பண்ணுறதுனால என்னென்னா, ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், இந்த வாட்டி வந்து தக்காளி, பீட்ரூட்டு, முள்ளங்கி, அவரை, இந்த மாதிரி இது அவரை, தட்டைப்பயிறு எல்லாமே போட்டிருந்தேன். தட்டைப்பயிறு வந்து பார்த்திங்கன்னா தட்டைப்பயிரை வந்து பொரியலுக்கு ஆகிற மாதிரி நம்ம பறிக்கிறப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து இருபத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் இங்கே மார்க்கெட்டில் எடுக்கிறாங்க. பீட்ரூட் வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபாய்க்கு போனதுங்க. முள்ளங்கி வந்து பார்த்திங்கன்னா எட்டு ரூபாய்க்கு கிலோ போனதுங்க நான் நான் எடுக்கிறப்ப. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா த தக்காளி வந்து பார்த்திங்கன்னா கிலோ ரெண்டு ரூபாய்க்கு போனதுங்க. ஸோ இப்போ நான் வந்து முழுசும் தக்காளி போட்டிருந்தாவோ முழுசும் வெங்காயம் போட்டிருந்தாவோ வந்து பார்த்திங்கன்னா நான் போடுறதுக்கு உண்டான செலவுக்கே காசு கிடைக்காத எல்லாமே வந்துடும். ஸோ அதனால் இந்த மாதிரி போடலாம். அப்படி இல்லை நான் வந்து ஒரு பர்டிகுலர் கிராப் தான் நான் போடுவேன் அப்படின்னா அதில் வர்ற லாப நஷ்டத்துக்கும் நம்ம தாங்க பொறுப்பு. ஸோ இந்த மாதிரி பல்வகை பயிர்கள் போடுறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஒன்றில் விலை கிடைக்காம இன்னொன்றில் விலை கிடைச்சி நமக்கு வந்து ஓரளவுக்கு நல்ல லாபத்தை கொடுத்துருங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வாழை வந்து செலவு இல்லாமல் ஒரு ஜாக் பாட் மாதிரிங்க. வாழை வந்து இது இத்தனை வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு வருஷமாக வந்து இந்த மல்டி கிராப் கவர் கிராப் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் வாழையோட செலவு எனக்கு கணிசமாக குறைஞ்சதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கையிலேருந்து காசு வந்து மூணு மாதத்துக்கு மேலே போட வேண்டியது இருக்காது. ஏன்னா மூணு மாதம் கழித்து வந்து நம்ம போட்ட கிராப்ஸ் எல்லாமே வந்து பலனுக்கு வந்துடும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த செலவு மிச்சமாகும். அதே மாதிரி ஆள் வச்சு மண் அணைக்கிறத விட வண்டி வச்சு மண் அணைச்சி நம்ம அந்த செலவையும் கட்டுப்படுத்தலாங்க. நேற்று வந்து அந்த மண் அணைக்கிறத பற்றி ஒருத்தர் வந்து சந்தேகம் கேட்டிருந்தாருங்க நம்ம குழுவில். மண் அணைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிமானத்தை கட்டுப்படுத்தவும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பக்கக்கன்றுகள் வந்து அதிகமாக வளர்ந்து மரத்தோட பிடிப்புத்தன்மையை வந்து அதிகப்படுத்தவும், இந்த ரெண்டு காரணத்துக்கோசரம் தான் நம்ம வந்து மண் அணைக்கிறோங்க. அப்படி மண் அணைக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து வாழையிலே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மரத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. இப்போ செவ்வாழை எடுத்துட்டீங்க அப்படின்னா செவ்வாழையோட பக்கக்கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய மரத்தோட அடிக்கிழங்குலேருந்து வராதுங்க. நீங்கள் கிழங்கோட செவ்வாழையை பிடுங்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நீங்கள் நட்ட கிழங்கு வந்து அப்படியே தனியாக இருக்கும். அதிலிருந்து மேலே வந்து மரம் வளர்ந்து அந்த மரம் மரம் மேலே வளர வர இடத்துல இருந்து சைடில் இருந்து தான் உங்களுக்கு வந்து அல்லக்கன்று பக்கக்கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வருங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாழை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உயரமான பெட்டு மாதிரி போடுறது வந்து நல்லதுங்க. இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேந்திரனோ இல்லை கதலியோ இல்லை பூவன் வாழையோ எடுத்துட்டிங்கன்னா நம்ம வச்ச கிழங்குக்கு பக்கத்துலேயே தான் கிழங்கு வந்து பக்கக்கன்றுகள் வந்து முளைக்க ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு வந்து அந்த அளவுக்கு நீங்கள் வந்து உயரம் பண்ணி நம்ம பாத்தி வந்து அமைக்க வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. இது வந்து பாத்தி முறைக்கு விளக்கம்ங்க. அப்புறம் வந்து இந்த வாழையை பொ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இந்த பஞ்சஸ் வந்து கவர் பண்ணுறதை பற்றி சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி பஞ்சஸ் கவர் பண்ணுறது ஒரு நல்ல டெக்னிக் தாங்க. ஆனால் அதுக்கு பண்ணுற செலவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில டைமில் வந்து விலை வந்து வாழைக்கு கிடைக்காத பட்சத்தில் ஒரு தாரே ஐம்பது ரூபாய்க்கு தான் போகும். அந்த மாதிரி டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பஞ்செல்லாம் கவர் பண்ணிட்டு இருந்தோம்னா அதுக்கு பஞ்சு கவர் பண்ணுறதுக்கு கவரே வந்து இருபது ரூபாய் ஆகுதுங்க. பதினஞ்சு ரூபாயிலேருந்து இருபது ரூபா வரைக்கும் இருக்குங்க. அப்படி இல்லை நான் சருகையே எடுத்து கட்டுறேன் அப்படின்னாலும் ஒரு ஆளுக்கு கட்டும் கூலியே அஞ்சு ரூபா ஆகுதுங்க, மூணு ரூபா வரைக்கும் கேட்பாங்க. இந்த மாதிரி பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாழை கொலை வெட்டுறப்பயே வந்து பார்த்திங்கன்னா வெட்டுற கொலையை மட்டும் வெட்டிட்டுங்க மேலே இருக்க சருகையோ இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா மரத்தையோ வெட்ட விடாமல் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த உள்ளே வந்து சூரிய வெளிச்சம் வராமல் இருக்கும். உள்ளே சூரிய வெளிச்சம் வரல அப்படின்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக காய் வந்து சைனிங்காக சைனிங் போகிறது இருக்காதுங்க. இது வந்து ஒரு நல்ல மெத்தடாக இருக்கலாங்க, வாய்ப்பு இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பக்கக்கன்றுகள் வேளாண்மை பற்றி சொல்லியிருந்தாங்க. சீமெண்ணெய் வைக்கிறது வந்து பொதுவாக வந்து ஒரு தவறான ஒரு செயலுங்க. நம்ம கருவறுக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு இது. அதனால் வந்து நீங்கள் நம்ம உயிர்நாடி விவசாயிகள் எல்லாமே வந்து கெமிக்கல்ல இருந்து ஆர்கானிக்கு மாறிட்டு இருக்கிறதுனால நீங்கள் அந்த மெத்தடை ஃபாலோ பண்ண வேண்டாம். அதே தான் அசோக் அண்ணன் சொல்லியிருந்தாருங்க. பார்த்தீங்கன்னா கிழங்கோட எடுக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ஸ்டெம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வந்து பாதிப்பு வர வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா நோண்டுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோதான் ட்ரைனராக இருந்தாலும், நல்லா ட்ரைன் பண்ணுற ஒரு ஆளாக இருந்தாலும் கிழங்கு எடுக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெரியாமல் வந்து பட்டுருங்க. ஒரு பத்து மரத்தை எடுத்தாருன்னா அஞ்சு மரத்தில் வந்து தெரியாமல் படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அப்படி படுறப்ப வந்து கிழங்கு அழுகல் வர வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து என்ன பண்ணலான்னா இப்போ எடுத்த அந்த கிழ அந்த மரத்தோட ஸ்ட்ரெ ஸ்ட்ரென்த்தும் வந்து போயிருங்க. சீக்கிரமாக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதுக்கப்புறம் என்னதான் மண் அணைச்சாலும் அந்த ஸ்ட்ராங் இருக்காதுங்க. அதனால் நீங்கள் வந்து எங்கள் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மண்டை அடி அடிப்பாங்க சார். எப்படின்னா உங்களுக்கு மேலே இருக்க மரத்தை வந்து ம அப்படியே மம்முட்டியால் ஒரே வெட்டுங்க. வெட்டி அதாவது அடுத்து வந்து அந்த கொருத்து வராத அளவுக்கு கொருத்து வரைக்கும் எடுத்துருவாங்க மம்முட்டிலேயேங்க. அது வந்து செலவும் வந்து ரொம்ப கம்மிங்க. ஒரு ஏக்கருக்கு எடுக்கணும்னா ஒரு நாலு ஆள் அஞ்சு ஆள் இருந்தால் போதுங்க. சரி, ஒரு ரெண்டு ஆள் மூணு ஆள் இருந்தால் போதுங்க மம்முட்டியால் வந்து கொத்தி விடுறதுக்கு. பக்க கன்றுகளை கொத்தி விட்டுறலாங்க. இது வந்து ஒரு ஈஸியான மெத்தடுங்க, செலவு குறைஞ்ச மெத்தடுங்க. இப்போ நீங்கள் எப்படி தான் சீமெண்ணெய் வச்சாலும் ஒரு பொம்பளையால் வந்து வெட்டிட்டு போவாங்க. அதுக்கு பின்னாடி இன்னொரு பொம்பளையால் வந்து பார்த்தீங்கன்னா கொத்தி விடணும். கொத்தி விட்டு இன்னொரு பொம்பளையால் வந்து சீமெண்ணெய் வைக்கணும். ஸோ இந்த மூணு வேலைக்கு மூணு ஆளாச்சும் தேவைப்படும் ஒரு ஏக்கருக்குங்க. ஆனால் வந்து இந்த மெத்தடில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஆம்பளையால் வச்சோன்னா பண்ணிடலாங்க. ஸோ வந்து உங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல மெத்தடாக இருக்க வாய்ப்பு இருக்குங்க.
வாழையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மூன்று வகையான சத்துக்களும் வந்து நம்ம வந்து சரி விகிதத்தில் தேவைப்படுங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நுண்ணூட்டம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேரூட்டம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் கட்ட நுண்ணூட்டம், பிரைமரி நியூட்ரிஷன், செகண்டரி நியூட்ரிஷன் சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து மைக்ரோ நியூட்ரிஷன் சொல்லுவாங்க. ஸோ இந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா மிகவும் முக்கியமானதுங்க. செவ்வாழையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லாங் டேர்ம் கிராப் அப்படின்றதுனால இருபத்தஞ்சு நாளைக்கு ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உரம் மேலாண்மை பிரைமரி நியூட்ரிஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க வேண்டியது இருக்குங்க. இது வந்து முற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை அல்லாத விவசாயிகளுக்குங்க. ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு பொட்டாசே இருக்குது அப்படின்னா நீங்கள் பொட்டாஸ் போடுற மாதிரி இருந்தால் ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இப்போ இருபத்தஞ்சி நாளைக்கு ஒரு டைம் வந்து நீங்கள் உரம் வந்து கொடுக்கலாங்க. அதே மாதிரி வந்து மூணாம் மாதத்தில், அஞ்சாம் மாதத்துலைங்க, ஏழாம் மாதத்துலைங்க, அதுக்கப்புறம் வந்து செவ்வாழையாக இருந்துச்சுன்னா புடை வர்ற மாதத்துலைங்க மைக்ரோ நியூட்ரிஷன் மிக்சர் இது வந்து நீங்கள் கண்டிப்பாக கொடுத்தாகணுங்க. இது தவிர வந்து பார்த்தீங்கன்னா secondary nutritions sulphur, boron, magnesium இது மூணு வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம் அது வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எவ்ரி த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் நீங்கள் வந்து இது கொடுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து இந்த ம மைக்ரோ நியூட்ரியன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா செகண்டரி நியூட்ரியன்ஸ் இது ரெண்டுமே வந்து கீலேட்டட் ஃபார்ம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. Ready to uptake by plant, அதுதான் கீலேட்டட் ஃபார்ம், இடிடிஏ அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மெத்தடுக்கு பேருங்க. அந்த ஃபார்மில் வந்து கிடைக்குங்க. இப்போ திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கிராப் வந்து இப்போ வந்து ஒரு போரான் டெஃபிஷியன்சியோ இல்லைன்னா வந்து கால்சியம் டெஃபிஷியன்சியோ இல்லைன்னா சல்ஃபர் டெஃபிஷியன்சியோ ஆயிடுச்சுன்னா அதை நீங்கள் விட்டீங்கன்னா அடுத்து அந்த இப்போ அந்த கிராப்புக்கு வந்து ஒரு நீங்கள் பார்க்கறதுக்கு ஒரு பத்து நாள் ஆகிடுதுங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அந்த போரானையோ சல்ஃபரையோ நீங்கள் வாங்கி போடுறீங்க அப்படின்னா அது செடி எடுக்கிறதுக்கு இன்னும் இருபது நாள் ஆயிருங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து அதனுடைய இது தெரியுங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த செடி எடுத்து அதுக்கப்புறம் அடுத்த இலையில வந்து தான் உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது நாளைக்கு அப்புறம் உங்களுக்கு இருபது இருபத்தஞ்சு நாள் ஆகிடுங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் வர்றப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணோம்னா நார்மல் போரானோ இதெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா அடுத்து ரெண்டு இலை வந்து அந்த நோயோட தாங்க வரும். அதை அப்படி வர்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஈல்டு வந்து கம்மியாகும். அதனால் என்ன பண்ணலாம்னா நீங்கள் இடிடிஏ ஆர் கீலேட்டட் அப்படின்ற ஃபார்மில் இருக்கிற மைக்ரோ நியூட்ரிஷன்ஸையோ இல்லை செகண்டரி நியூட்ரியன்ஸையோ நீங்கள் வந்து யூஸ் பண்ணீங்கன்னா லீஃபில் வந்து நீங்கள் டேரெக்டாக கொடுத்துடலாம். இல்லை ரூட்லேயும் கூட வந்து ட்ரிப்லேயும் நீங்கள் விட முடியுங்க. கொடுத்தீங்கன்னா உடனே அப்டேக் ஆயிருங்க. வித்தின் ஒரு டூ த்ரீ டேஸில் உங்களுக்கு ரிசல்ட் தெரியுங்க. ஸோ இந்த மாதிரி மெத்தட்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து நுண்ணூட்ட குறைபாடுகளை வந்து கட்டுப்படுத்தலாங்க.
என்னுடைய அனுபவங்களை பகிர்ந்திருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா தவறு கூட இருக்கலாங்க. என்னோட தவறு அப்படி இருந்ததுன்னா குழு நண்பர்கள் கொஞ்சம் மன்னிச்சிருங்க. என்னோட ஐந்து வருட அனுபவத்தில் நான் வந்து பல பேர்கிட்ட வந்து கேட்டது, நான் பண்ணது, அதில் வந்து எது பெஸ்ட்டாக இருந்ததோ அது அந்த அந்த அனுபவத்தை தான் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இதில் வந்து நிறை குறைகள் இருந்தாலும் கொஞ்சம் தெரிவிச்சிங்கன்னா நான் என்னோடய சிஸ்டமை மாற்றிக்கிறதுக்கும் கூட கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அனைவருக்கும் நன்றிங்க. வணக்கம் உயிர்நாடி குழு நண்பர்களுக்கு. இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா எதுக்கோசரம் போட்டிருக்கேன்னா, இந்த ஃபார்வேர்டு மெசேஜ் போட்டிருக்கீங்க இல்லையா, நம்ம முதல் குழு கார்த்தி பேசினதுங்க. அவர் வந்து இந்த வாழைக்கு ஊடு பயிர் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லைங்களா, அது நல்ல விஷயந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் வந்து நம்ம பாலா மாதிரி ஆளுங்க வந்து இன்டர் கிராப் பண்ணுறது விருப்பம் இல்லாத இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்க பூண்டு சணப்பை இந்த மாதிரி வந்து வாழை வச்சதுக்கப்புறம் வைக்க சொல்லியிருக்காருங்க. இந்த மாதிரி வாழை வச்சதுக்கப்புறம் தக்க பூண்டோ சணப்பையோ நம்ம வைக்கிறதுனால என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் ஃபிக்ஸிங்கோசரம் அந்த மாதிரி வந்து பண்ணலாங்க. ஆனால் வாழையோட வளர்ச்சி வந்து ரொம்ப கம்மியாக இருங்க, வேர் ஓடுறது இல்லைங்க. அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிரை வந்து விதைக்கலாங்க. தட்டைப்பயிர் விதைச்சா என்ன ஆகும்னா, அதே நைட்ரஜன் வந்து சணப்பு தக்கப்பூண்டில் வந்து வேர் முடிச்சில் நைட்ரஜன் ஃபிக்ஸிங்க்கு என்ன பண்ணுதோ அந்த தட்டைப்பயிர் வந்து பண்ணிடுங்க. நாட்டு தட்டைப்பயிர் போடணுங்க. அந்த சுண்டல் தட்டைப்பயிர் தான் சொல்லுவாங்க இல்லையா, நம்ம கடையிலெல்லாம் விற்கும் அது, அதில் அதை வாங்கி தான் போடணுங்க. நம்ம இதுக்கு மற்ற வெரைட்டி வந்து நம்ம வாங்கி போடக்கூடாதுங்க. அதை தவிர வந்து மிளகாய் வந்து வைக்கக்கூடாதுங்க. மிளகாயில் வந்து பார்த்திங்கன்னா வாழைக்குள்ளார மிளகாய் வைக்கிற பட்சத்தில் வந்து என்ன ஆகும்னா வேர்ப்புழு வந்து வாழையை தாக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. இது வந்து நம்ம கிஷோர் வந்து தூத்துக்குடி கிஷோர் வந்து சொல்லியிருந்தாருங்க. எனக்கு அதே மாதிரி அந்த ப்ராப்ளமும் வந்ததுங்க. நான் அவர் சொல்லியிருந்தார், நான் ஜஸ்ட் இது எப்படின்னு ட்ரை பண்ணி பார்க்கலான்றதுனால நான் அதை ஒரே ஒரு பட்டத்துக்கு மட்டும் ஒரு ஒம்பது வாழையில் மட்டும் அதை வந்து ட்ரை பண்ணேன். தனியாக ஒரு இடத்துல இருந்தது, அதை மட்டும் நான் ட்ரை பண்ணேன் ஜஸ்ட்டு. அது வந்து நார்மலாக மற்ற எல்லா உரங்களோட சேர்த்து அதையும் தான் அதே மாதிரி தான் ட்ரை பண்ணியிருந்தேன், மற்ற வாழைகள் மாதிரி தான். பட் அதில் வேர்ப்புழு வந்து நிறைய தாக்குனதுங்க. அது இல்லாமல் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஈல்டு வந்து ரொம்ப கம்மியானதுங்க, பயங்கர இழப்பு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகாயில் வந்த வருமானத்தை விட எனக்கு வாழையில் வர்ற கொலையோட சைஸ் பயங்கர சின்னதாகிடுச்சுங்க, வெயிட்டும் கம்மியாயிடுச்சுங்க. அதனால் மிளகாய் வந்து கொஞ்சம் அட்வைசபிளாக இல்லைங்க. மற்றபடி நீங்கள் ஊடு பயிரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பறித்து விற்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்ற பட்சத்தில் வந்து முள்ளங்கி, அதுக்கப்புறம் பீட்ரூட் போடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவரை, அப்புறம் வந்து வெங்காயம் போடலாம். கொடி வகைகளில் வந்து பார்த்திங்கன்னா பூசணி மட்டும் போடலாங்க. மற்றபடி நீங்கள் அவரை இது மற்றபடி வந்து கொடி வகையில் வேறு ஏதாவது நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அதில் வர நோய்கள் வந்து பார்த்திங்கன்னா வாழையை தாக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க.